நம்ம இலங்கையை சுற்றி ஒரு ஆள் நடைப்பயணம் கொண்டு வந்திருக்கார் கொழும்புல இருந்து. அவர் ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி போயிட்டு இருக்காரு நடைப்பயணம் ஒன்று. rizmi அவரோட பேர். எந்த ஊர் என்னன்னா?
கொழும்பு
rizmi மாடு கொழும்பு. என்ன விஷயத்துக்கு நடைப்பயணம்?
அனாத ஆசிரமத்துக்கு இதால கொஞ்சம் டொனேஷன் கிடைக்குது.
ஆஹா.
அப்ப நான் பார்த்தேன் நடைப்பயணம் மூலமாகவும் போவோம் ஸ்ரீலங்காக்கு. ஏண்டா மிச்சம் பேர் கொப்பின்னு சொல்றாங்க.
ம் ம்
எங்களுக்கு ஆசை பாசம் வலிக்கும் வயசட்டி இந்த ஆசையை வந்து நான் நிறைவேற்றுறதுக்கு ஸ்ரீலங்கா முழுக்க வெறும் முப்பத்தி ரெண்டு நாள்ல நடந்து முடிவேண்டி ஆஹ் நம்பிக்கையில நான் இண்டையோட இந்த இருபத்தாறாம் நாள் இன்னும் அஞ்சு நாள் ஆறு நாள்ல கொழும்பு போயிட்டுருவேன்.
ஆஹா. ம் ம்
மற்றபடி இந்த பயணம் இஸ்டாட்ல சொல்லி வர போல நாற்பத்தி ரெண்டு நாள்ல பயணம் முடிப்பேன்னு தான் வந்தேன்.
ம்
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு அந்த நாள்ல வந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர்ஸ் தான் நடக்க ஐடியா பண்ணேன்.
ம்
ஆனால் அந்த முப்பது நாற்பது கிலோமீட்டர்ஸும் நான் நடந்தேன் வெறும் அஞ்சு ஹவர் ஆறு ஹவர்ல அவ்வளோ ஸ்பீடாக நடந்தேன். அதுக்கு போகிற எனக்குன்னு ஒரு நம்பிக்கை ஒன்று வந்துச்சு, கூட நடப்போம்னு.
ம்
அதுக்கு போகிற ஐம்பது அறுபது ஐம்பது அறுபது நடந்து மாஷாலா இருபத்தாறாவது நாள்லே இன்றைக்கு மதவாச்சி போகிற ரூட்ல வந்து நிற்கிறேன்.
ம்
இன்றைக்கு மதவாச்சியில தான் நிற்பேன் கட்டாயமாக. மதவாச்சியில் இருக்கிற ஆட்கள் சப்போர்ட் தாங்க. இன்றைக்கு என் உம்மா மௌத்தா போன நாளும் வேற அஞ்சு வருஷம் ஆகுது.
நாலு. ஆஹா.
அது சுட்டி கட்டாயம் சப்போர்ட் தாங்க. எனக்கு இல்லை அந்த அனாதாசிரமம் பிள்ளைகளுக்கு என் டிக்டாக் சேனல்ல வந்து நான் போட்டிக்கிறேன். நான் வந்து நம்பர்ஸ்லேருந்து எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் உங்களால் ஏண்டிய பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா ஆயிரம் ரூபா உங்களால் ஏண்டிய காணிக்கையாக கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொழும்பு நடைப்பயணமாடா.
முருங்கன்லேருந்து வராங்க. முருங்கன்லேருந்து தான் வந்தேன்.
இப்போ கொழும்பு போகிறேன்னா.